பாலை பார்த்தாடு.
ஏய், ஒழுங்கா ஆடுறி. ஆஹா பாப்பா.
யாரு?
அம்மா, இருமா.
பண்ண போறாங்க.
பூ பூ அவங்களையெல்லாம் கூப்பிட்டுட்டு விளையாடுங்க. பாப்பா, நீ ரொம்ப வந்து ரொம்ப அடிக்கணும் அடிக்கணும் ரொம்ப எய்ம் பண்ற. அதனால தான் இப்படி எல்லாம் ஆகுது. கொஞ்சம் ஸ்லோவா பாலை பார்த்து ஆடு. ஆஹா.
பாலை
நீ வந்துட்டு என்ன தெரியுமா, ஏதோ ஒரு இதுலயே ஒரு இது.
அந்த பால் வர்றதுக்கு முன்னாடியே தூக்கிடுறேன்.
அதான் தப்பு.
ஒரே ஒரு டைடே அக்கா.
ஏய், செம்ம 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 செம்ம. இந்த அப்படியே புடி.
லைவா?
கேமரா அப்படியே இருக்கு. நம்ம ஆட்ட நாயகனை காமிச்சிருக்கோம். நம்ம நந்திதா தான் பேட்டிங்.
இந்த பால் அங்கேயே போயிடுச்சா?
எதுக்கு இவ்வளோ வேகம்?
அவன் அவுட் பண்ணிடுவான்.
மேலகன்னு போட்டுறாதீங்க சொல்லிட்டேன். இரு ராம், நான் அத்தை வரேன். வெயில் அடிக்கிறதுனால எங்க இருந்து பார்த்தாலும் இந்த பிள்ளை தாங்க பேட்ஸ்மேன். என் மேலகன்னு அடிச்சிட்டிங்கன்னா என்ன பண்றது? அங்க இருந்து தான் கரெக்டாக இருந்துச்சு. அம்மா ராம், இது புடி, அத்தை அங்கேயே போய்க்கிறேன். அப்படி அத்தை என்னால போச்சு.
பால் ஆம்பளைக்கு மேல போயிடுச்சு. நானே இதோ இப்படித்தான்.
ஃபீல்டிங் ஃபீல்டிங் இங்க போடு, இங்க போடு.
சூப்பர் பாப்பா, ஜம்முன்னு இருக்கு.
போடு, த்ரோ போடு, த்ரோ போடு. இந்த பாப்பா. ஏய், என்ன பால்டா இது?
பாப்பா, இப்படி திரும்ப. சூப்பர். இங்கே நம்ம ஜிக்லி வந்துட்டான். ஏ ஒயிட் போ, விட்டுட்டேன்.
ஒயிட் இல்ல, கரெக்ட் பால்.
ம்.
பாப்பா சும்மா ஒரே சொல்ல போடு.
வேடா, ட்ரெஸ் மாத்திடுவேன்.